Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை கமெண்ட் செக்ஷன்ல நீங்க தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது, அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்டம் என்னென்ன, திருமண வாழ்க்கை, காதல் வாழ்க்கை, வியாபாரம் எல்லாமே இன்னைக்கு எப்படி அமையும் நமது ராசிக்கு அப்படின்ற தனித்துவமான நமது ராசிக்கு மட்டுமே உண்டான பிரத்யேகமான ராசி பலன்களை இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். முழுமையாக இந்த வீடியோ பார்த்து முழு பலன்களையும் தெரிந்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்கிறேன். மேலும் இதுவரைக்கும் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்குங்கிறதை இப்ப பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஜூன் மாதம் ஒன்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல குரோதி வருடம் வைகாசி மாதம் இருபத்தி ஏழாம் நாள். இன்றைய தினம் ஒரு சுப முகூர்த்த நாளாக அமைந்துள்ளதுங்க. வளர்பிறை சுப முகூர்த்தம். இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய நண்பர்களா இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை நான் மனப்பூர்வமாக தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for ever. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திர பகவான் மாலை நான்கு மணி நான்கு நிமிடம் வரை இருக்கிறாருங்க. அதன் பிறகு ராசிக்கு ஒன்பதாம் இடத்திற்கு நகர்ந்து விடுகிறார். எனவே இந்த மாதிரி கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் மாலை நான்கு மணி வரை நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்குங்க. ஸோ ஏதாவது முக்கியமான காரியங்கள் செய்யணும் அல்லது முக்கியமான சில முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அந்த மாதிரி முக்கியமான விஷயங்கள் எல்லாத்தையுமே வந்து நீங்க மாலை நேரத்துக்கு பிறகு செய்து கொள்ளலாம். அது வரைக்கும் உங்க வழக்கமான வேலைகளை செய்து கொண்டு நீங்கள் உண்டு உங்க வேலைகள் உண்டு என்று நிம்மதியாக இருக்க முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு அழகாக மாறுங்க. பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா ஹேண்டில் பண்ணணுங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா யாரையும் நம்பி எந்த விதமான முதலீடும் இன்னைக்கு மேற்கொள்ளாமல் இருக்கிறது ரொம்ப முக்கியம். மற்றவங்க ஆசை காட்டுறாங்கிறதுக்காக நீங்க வந்து தேவையில்லாம சில விஷயங்களை முதலீடு பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையா வச்சுக்கோங்க. பணத்தை நீங்க வெளியே எடுக்காம இருக்கிறது நல்லதுங்க. மாலை நேரத்துக்கு பிறகு முக்கியமான சில பரப்பரிவர்த்தனைகளை செய்யணும்னா மாலை நேரத்தை நீங்க தேர்ந்தெடுத்துக் கொள்ளலாம். நான்கு மணிக்கு பிறகு உங்களுக்கு நேரம் நல்லா இருக்குங்க. அந்த நேரத்துல நீங்க வந்து டிரான்சாக்ஷன் எல்லாம் பண்ணிக்கலாம். புதிய முயற்சிகள் நிறைய செய்யணும் அப்படின்னா நீங்க மாலை நேரத்துக்கு பிறகு அதை நீங்க பிளான் பண்ணிக்கோங்க. வாழ்க்கைக்கு ரொம்ப அத்தியாவசியமான முடிவு எடுக்கணும் அப்படின்னாலும் மாலை நேரத்தை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னைக்கு செலவுகளை கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டுங்க. பட்ஜெட் போட்டு செலவு பண்ணணும். தேவையில்லாத விஷயங்களுக்காக நீங்க அதிகமான பணத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் பொறுமையாக இருந்தீங்க அப்படின்னா அந்த செலவுகள் உங்களுக்கு வந்து இல்லாமலே கூட போயிருங்க. செய்ய வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகாமல் போயிடலாம். அதனால நிதானித்து செயல்படுங்கள். குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் எல்லாம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு நீங்கி விடும். அதனால குடும்ப பிரச்சனைகளை நீங்க கவனமாக ஹேண்டில் பண்ணுங்க. இல்லற வாழ்க்கையில உங்களுக்கும் உங்க வாழ்க்கை துணைக்கும் இடையில நல்ல நெருக்கம் அதிகரிக்கக்கூடிய நல்ல யோகம் இருக்குங்க. ஸோ அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். முக்கியமான சில முடிவுகள், முக்கியமான சில பேச்சுவார்த்தைகளை நீங்க மாலை நேரத்துல உங்க வாழ்க்கை துணை கூட வைத்துக் கொள்ளலாம். கொடுக்கல் வாங்கல் சமமான விஷயங்கள்ல கூடுதலாக கவனம் செலுத்தணும். நிதானித்து பொறுமையாக ஒவ்வொரு கொடுக்கல் வாங்கலையும் நீங்க வந்து நிதானித்து செய்யுங்க. ஒவ்வொரு டிரான்சாக்சனையும் நீங்க பொறுமையாக செய்வது நல்லது. இந்த தினம் நெருக்கமான நண்பர்கள், உறவினர்கள், குடும்ப உறுப்பினர்களுடைய தேவைகளை நீங்கள் நிறைவேற்றி வைத்து அதன் மூலமாக ஆனந்தம் கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது.
அலுவலக பணிகள்ல இன்றைய தினம் உங்களுக்கு எதிர்பாராத சில பயணங்கள் ஏற்படலாம். அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாங்க. அதனால திட்டமிட்டு செயலாற்றுங்கள். உங்களுடைய பணிகள் ஒவ்வொன்றும் வந்து நீங்க பிளான் பண்ணா உங்களுக்கு சிறப்பாக இன்றைய தினம் அமையும். உங்களது பணிகளை வந்து நீங்க முடிந்த அளவுக்கு மாலை நேரத்துக்கு பிறகு நீங்க வைத்துக் கொள்வது நல்லதுங்க. சில விஷயங்கள்ல ஆர்வமே இருக்காதுங்க. ஆர்வம் இல்லாம செய்யக்கூடிய காரியங்கள்ல நீங்க எதிர்பார்த்த ரிசல்ட் கிடைக்காம போகும். ஸோ ஆர்வம் இல்லாம ஏதாவது காரியங்கள் இருக்கு அப்படின்னா அந்த மாதிரி காரியங்கள் நிறைவேற்றுவதில் கூடுதல் கவனமும் நல்ல ஆலோசனைகளும் கேட்டு பெற்றுக்கொண்டு செயல்படும் நண்பர்களே. சிறந்த ஒரு நாள். வியாபாரத்தை பொறுத்த வரைக்கும் சக வியாபாரிகள் மூலமாக உங்களுக்கு நல்ல அனுபவங்கள் கிடைக்கும். வியாபாரிகள் முதலீடு செய்யணும் அப்படின்னா அதை முதலீடு செய்வதற்கு மாலை நேரத்தை நீங்க வந்து செலக்ட் பண்ணிக்கலாங்க. மாலை நேரத்துக்கு பிறகு நீங்க ஏதாவது முதலீடு செய்யறதுன்னா அது குறித்து பேச்சுவார்த்தைகள் நடத்தலாம். இன்றைய தினம் சின்ன சின்ன சிக்கலான சூழ்நிலைகள்லாம் சந்திப்பீங்க. அப்படி சந்திக்கும் போது எந்த அளவுக்கு நீங்க மன உறுதியோடு இருக்கீங்கிறது ரொம்ப முக்கியம். ஸோ உங்க மன உறுதிக்கு ஒரு டெஸ்டிங் இன்னைக்கு நடக்கக்கூடிய வாய்ப்புன்னு கூட சொல்லலாங்க. உணர்ச்சி பூர்வமாக நீங்க எந்த விதமான முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அந் ஏன்னா உணர்ச்சி பூர்வமாக முடிவு எடுக்கும் போது நிதானத்தை இழந்து விடுவீங்க. அதை நீங்க கண்டிப்பாக செய்யக்கூடாதுங்க. பணம் வந்து இன்னைக்கு உங்க கையில தங்காதுங்கிறதுனால முடிந்த அளவுக்கு நீங்க பணத்தை செலவு பண்றதுல கொஞ்சம் கூடுதல் விழிப்புணர்வோடு இருங்க நண்பர்களே. சேவிங்ஸ் செய்யறதுல நீங்க கொஞ்சம் கஷ்டங்களை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை ஏற்படலாம். இருந்தாலும் நீங்க பட்ஜெட் போட்டு செலவு பண்ணுங்க. உங்களுக்கு கண்டிப்பாக நல்ல நன்மைகள் உண்டு. இயல்பாகவே பார்த்தீங்கன்னா உங்ககிட்ட நகைச்சுவை உணர்வு இருக்கும். அந்த இயல்பான நகைச்சுவை உணர்வு காரணமாக இன்றைய தினம் நீங்கள் வந்து எங்க போனாலும் உங்களுடைய சூழ்நிலையை வந்து பிரகாசமாக மாற்றிக்கொள்ள முடியுங்க. காதல் வாழ்க்கை பொறுத்த வரைக்கும் உங்களது அன்பை வென்ற காதலருடனான காதல் உறவு இன்றைய தினம் பிரகாசமாக இருக்குங்க. இந்த உலகத்துல நீங்க அதிகமா நம்பக்கூடிய ஒருவராக காதலர் இருக்காருங்கிற உண்மை இன்னைக்கு உங்களுக்கு புரியும். அந்த மாதிரியான சிறந்த ஒரு சூழ்நிலை இருக்குங்க நண்பர்களே. எந்த காரணம் கொண்டும் உங்க காதலரை விட்டு பிரியக்கூடாதுங்கிற ஒரு பரஸ்பரமான அன்பு, நல்ல ஒரு காதல் உறுதி இன்னைக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்கிறது. எனவே காதல் வாழ்க்கை பலப்படக்கூடிய ஒரு யோகம் இருக்கு நண்பர்களே. இன்றைய தினம் மாலை நேரத்துல நீங்க சக ஊழியர்களோட நேரத்தை செலவிடுவீங்க. ஆனா அப்படி செலவிடும் போது நேரங்காலம் பார்க்காம அதிகமான நேரத்தை செலவிடக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. அதனால நீங்க டைமிங்ல வந்து ரொம்ப கான்சென்ட்ரேட் பண்ணணுங்க. நீங்க நேர மேலாண்மையோட நீங்க செயல்பட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய நேரம் விரயமாகிவிடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இன்றைய தினம் இரவுல நீங்க யார்ட்டையும் வெளியே சொல்லாம வீட்டை விட்டு வெளியே போயிட்டு உங்களுக்கு மனதில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன குழப்பங்களை தீர்வு காணக்கூடிய வகையில நீங்க கொஞ்சம் அப்படியே காலார நடப்பீங்க. அது உங்களுக்கு நல்ல பலன்களை ஏற்படுத்தி தருங்க. குழப்பங்கள் எதுவும் இருந்தால் அதற்கு நீங்க பிரச்சனைகளை தீர்த்துக் கொள்வதற்கு சிறந்த ஆலோசகர்களை நீங்க நாடலாம். திருமண மாணவர்களுக்கு இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாள்ங்க. உண்மையான காதல் உணர்வு எப்படி இருக்கும் அப்படின்றத இன்னைக்கு இல்லற வாழ்க்கையில் நீங்க கண்டிப்பாக உணர முடியும். மாலை நேரத்தை உங்க வாழ்க்கை துணை கூட நீங்க ஸ்பெண்ட் பண்ணுங்க. இன்றைய தினம் அற்புதமான ஒரு நாள்ங்க. இன்றைய தினம் உங்க வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு நெருக்கம் அதிகரிக்கும். குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் அதை தீர்ப்பதற்கு உட்கார்ந்து பேசி நல்ல முடிவெடுங்க. இன்றைய தினம் சிறந்த ஒரு நாள்ங்க. மாலை நேரத்துக்கு பிறகு அற்புதமாக இருக்கிறது உங்களுக்கு. இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துகிட்டே இருக்குங்க.
இன்னைக்கு தினத்தை என்ன பெட்டரா மாற்றணும் அப்படின்னா இன்னைக்கு நீங்க எல்லோ கலர் பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் த்ரீ இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமைகிறது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிக ராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திர நண்பர்களா இருக்கீங்களோ இன்றைய தினம் வாழ்க்கை துணை கூட உங்களுக்கு அந்யோன்யமான ஒரு நாளாக இன்னைக்கு அமையுங்க. நீங்க திருமண வாழ்க்கையில உண்மையான அன்பு என்னங்கிறது இன்னைக்கு கண்டிப்பாக உணர முடியும். சண்டையும் செக்ஸும் மட்டும்தான் வாழ்க்கை நினைச்சிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இன்னைக்கு கண்டிப்பாக காதல் என்பது வேற வகையில உங்களுக்கு ரொமான்ஸ் உணர்வுகள் என்பது வேற வகையில கிடைத்து உங்களது மனநிலையை மாற்றுங்க. அந்த அளவுக்கு அன்பு பெருகக்கூடிய ஒரு நாள். இன்றைய தினம் குடும்பத்துல சின்ன சின்ன சலசலப்புகள் ஏற்பட்டாலும் அதெல்லாம் நீங்கிவிடும் நண்பர்களே, அதற்காக கவலைப்பட தேவையில்லை. இன்றைய தினம் யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்துல நண்பர்களா இருக்கீங்களோ கொடுக்கல் வாங்கல் சம்பந்தமான விஷயங்களை கூடுதல் கவனம் செலுத்தணுங்க. நெருக்கமான நண்பர்கள் உறவினர்களுடைய தேவைகளை நிறைவேற்றி வைக்கக்கூடிய அற்புதமான மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். உங்கள் மூலமாக மற்றவங்க அதிகமான பெனிஃபிட் பெறுவாங்க. கொஞ்சம் கவனமாக பண பரிவர்த்தனைகளை மேற்கொள்ளுங்கள். கேட்டை நட்சத்திரத்தில் நண்பர்களுக்கு சில விஷயங்களை ஆர்வம் இல்லாம நீங்க செயல்படக்கூடிய வாய்ப்புல இருக்குங்க. அந்த மாதிரி நேரத்துல நீங்க கூடுதல் விழிப்புணர்வோட இருக்கணும். ஏன்னா ஆர்வம் இல்லாம செய்யக்கூடிய வேலைகள்ல சின்ன சின்ன தவறுகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்குங்க. நீங்களே எதிர்பார்த்திருக்க மாட்டீங்க. அந்த மாதிரி எதிர்பாராத சில பயணங்களுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. அதன் மூலமாக கொஞ்சம் அலைச்சல் ஏற்படலாம். அதனால திட்டமிடல் மேற்கொண்டு நீங்க பயணங்களை மேற்கொள்ளுங்கள். சிறந்த ஒரு நாள் இன்றைய தினம். கொஞ்சம் ஆர்வம் இல்லாம செயல்படும் போதுதான் நீங்க கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.